சாமி கும்பிட்றனாவே நிறைய பேருக்கு நிறைய சந்தேகம், பயம் வந்துடுது. இந்த சாமியை கும்பிடலாமா, இந்த சாமியை கும்பிடக்கூடாதா, இந்த மாதிரியெல்லாம் பயம் இருக்குது. அதில் லட்சுமி நரசிம்மரை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நரசிம்மரை கும்பிடலாமா, எப்படி கும்பிடணும், கும்பிடக்கூடாதா, இதை வீட்டில் வச்சு கும்பிடலாமா, இந்த மாதிரி டவுட்ஸ் எல்லாம் இந்த வீடியோ பதிவு மூலிமா நம்ம கிளியர் பண்ணிடலாம். நரசிம்மரை கும்பிடுறது தப்பே கிடையாதுங்க. வீட்டில் வச்சு கும்பிடலாம். தனி நரசிம்மர் இருந்தார்னா அதை கோயிலில் தான் நம்ம கும்பிடணும். லட்சுமி நரசிம்மரை, லட்சுமியோடு இருக்கிற நரசிம்மரை வீட்டில் வச்சு தாராளமாக கும்பிடலாம். அதே போல் லட்சுமி நரசிம்மரை ஏன் கும்பிடுறோம்? ஏன்னா ஒரு சிலருக்கு பார்த்தோம்னா தீராத பயம் இருக்கும், தீராத காய்ச்சல் இருக்கும், ஏதோ ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். எல்லா பயத்தையும் போக்கக்கூடிய இந்த லட்சுமி நரசிம்மரை வழிபட்டால் எந்த பயமுமே இருக்காது. அதே சமயத்தில் கோடீஸ்வர யோகத்தையும் கொண்டு வந்து சேர்ப்பார் லட்சுமி நரசிம்மர். லட்சுமி நரசிம்மரை கும்பிட்றதுக்கு முந்தி நரசிம்மம்னா என்ன? நரசிம்மம்னாவே ஒளிப்பிழம்பு, அதீத ஜுவாலை. லக்ஷ்மி நரசிம்மர்னாவே உக்கரமானவர், அதீத சக்தி வாய்ந்தவர். அதனால் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட்டோம்னா எதிரிகள் வந்து நம்மக்கிட்ட நெருங்கவே மாட்டாங்க. அதே சமயத்தில் எந்த விதமான செய்வினை தீவினை இந்த மாதிரி கோளாறுலாம் நம்மக்கிட்ட வர்றதுக்கே பயப்படும். அதே போல் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுறதுக்கு எந்த நாள் சிறந்த நாள்? கண்டிப்பாக இது சொல்லிடலாம். புதன்கிழமையும் சனிக்கிழமையும் மிக உகந்த நாளாக கருதப்படுது. இருந்தாலுமே லக்ஷ்மி நரசிம்மரை எல்லா நாளுமே கும்பிட்டோம்னாவே ரொம்பவே நல்லது. ஏன்னா வந்து நம்ம சாமி அறையில் எந்த தீய சக்தியும் அண்டாமல் நம்மளோட பாதுகாப்பான கடவுளாக இருக்கிறனால லக்ஷ்மி நரசிம்மரை தினம் தினம் பூஜை பண்ணுறப்போ சாம்பிராணி இதை மாதிரி காமிச்சு கண்டிப்பாக பூஜை செய்யுங்க. நரசிம்மருக்கு ரொம்பவே பிடித்த நெய்வேத்தியம்னு பார்த்தோம்னா பானக்கம் தாங்க. ரொம்பவே சிறப்பான பானக்கம். நம்ம வந்து அம்மனுக்கெல்லாம் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி பானக்கம் தான். வெல்லம் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஏலக்காய், கொஞ்சம் பச்சை கற்பூரம், எலுமிச்சம்பழம் புழிஞ்சு வச்சுட்டா இதுக்கு பேர் தான் பானக்கம். ரொம்ப சின்னதாக செஞ்சாவே போதும். லட்சுமி நரசிம்மர் வழிபாட்டில் பானக்கம் எதுக்கு தெரியுமா சிறப்பாக வாய்ந்தது? உக்கரமான கடவுள் நரசிம்மர். அதனால் ரொம்ப குளிர்ச்சிப்படுத்தி வச்சுக்கிட்டோம்னா ரொம்பவே சந்தோஷப்பட்டு நமக்கு கேட்குறதெல்லாம் கொடுப்பாரு. லட்சுமி நரசிம்மர் வந்து சேர்ந்து வழிபடுறப்ப, லட்சுமியோடு சேர்ந்து வழிபடுறப்ப நம்ம வந்து தீராத கடனடையும். கண்டிப்பாக கோடீஸ்வர யோகம் நமக்கு உண்டாகும். மேல் மேலும் நம்ம வீட்டில் செல்வ வளம் பெருகும். பதிவு மூலியமாக நான் உங்களுக்கு சொல்லுறது, கண்டிப்பாக லட்சுமி நரசிம்மரை வீட்டில் வைத்து வழிபடலாம். நல்ல வந்து சக்தி வாய்ந்த நம்ம செல்வாக்கு ஏற்படுத்தக்கூடிய கடவுள் தான் இந்த லட்சுமி நரசிம்மர்.
உங்கள் சந்தேகங்களுக்கு இந்த வீடியோ பதிவு மூலிமா நான் கண்டிப்பாக பதில் கிடச்சிருக்கும். ஏன்னா எங்கள் வீட்டுக்கு பூஜை அறையை கரெக்ட் பண்ண வந்தவங்க நான் லட்சுமி நரசிம்மர் படத்துக்கு நான் ஆணி அடித்து மாட்ட சொன்னேன். உடனே லட்சுமி நரசிம்மரை வீட்டில் வச்சுருக்கலாமான்ற ஒரு கேள்வி வந்துருச்சு, அவருக்கு டவுட் வந்துருச்சு. அதனால தான் எல்லாருக்குமே இந்த சந்தேகம் போகணுங்கிறதுக்காக தான் இந்த சிறப்பான ஒரு வீடியோவை பதிவு போட்டிருக்கேன். கண்டிப்பாக வீட்டில் எல்லாரும் லட்சுமி நரசிம்மரை வழிபட்டு செல்வ வளத்தோடு வாழ வேண்டும். அனைவரது இல்லத்திலும் லட்சுமி கடாட்சம் நிலைச்சிருக்கணும், செல்வ வளம் பெருகணும். நன்றி.